நான் என்னுடைய குழந்தை பருவத்தை பற்றி யோசிக்கிற போது என்னுடைய முதல் நினைவு என்னவென்று நான் பலமுறை நினைத்து பார்த்திருக்கிறேன். எது ஃபர்ஸ்ட் மெமரி என்று யோசிக்கிற போது அந்த முதல் நினைவு என்பது உண்மையில் ஒன்றாகவே இல்லை. சில சமயம் நான் ஏதோ ஒரு குதிரை வண்டியில் போய் கொண்டிருந்தது போன்று இருக்கும், அல்லது ஒரு யானையை நான் முதன் முதலாக பார்த்தது போன்று இருக்கும். இப்படி ஒரு கலைக்கப்பட்ட சித்திரங்களாகத்தான் நம்முடைய குழந்தை பருவத்தை பற்றிய அத்தனை ஞாபகங்களும் இருக்கின்றன. இந்த ஞாபகங்களை எப்படி நாம் தொகுத்து பார்ப்பது? உண்மையிலேயே இந்த நாவலை படித்து முடிக்கிற போது நான் என் மனதில் ஒரு பெரிய நாவல் ஒன்று உருவாகி முடித்து விட்டது. உங்கள் ஒவ்வொருவரையும் உங்கள் குழந்தை பருவத்தை பற்றிய ஒரு நாவலாசிரியனாக மாற்றுவதற்கான ஒரு பிரதியை இன்றைக்கு எஸ்ரா இங்கே உருவாக்கி இருக்கிறார்.
நான் வந்து இப்போ ரெண்டாயிரமாவது வருஷத்தில் நீச்சல் பழகணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். இப்போ டூ தௌசண்ட் செவன்டீன் ஜனவரியில் போய் நீச்சல் குளத்தில் விழுகிறேன் அப்படின்னா, நான் நீச்சல் அடிக்கிறது டூ தௌசண்ட் செவன்டீன்லேருந்து எயிட்டீனை நோக்கியா இல்லை டூ தௌசண்டை நோக்கியா? ரெண்டுமே தான். அதனால் காலம் ஒரு சுழற்சியாக இருக்குது. ஹிஸ்ட்ரி ரிப்பீட்ஸ் it self அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ காலத்தின் பதிவாக திரைப்படங்கள் இருக்குது. இது ரெண்டுமே காலத்தை பற்றின இந்த தன்மைகள் திரைப்படத்தில் ரொம்ப முக்கியமாக இருக்குது.
பதின் பருவம் என்கின்ற அந்த பருவத்தை எடுத்துக்கொண்டு அதற்குள் அவர் பயணம் செய்கிறார். எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. அண்டாவில் இருக்கின்ற தண்ணீரை கீழே கொட்டுகின்ற ஒரு குழந்தையிலிருந்து இந்த நூல் எனக்கு மீசை முளைக்க ஆரம்பித்து விட்டது என்று முடிகிறது. அதன் வரையிலுமான ஒரு வாழ்க்கைக்குள் இவ்வளவு பதிவுகளை ஒருவர் மனதில் சேமித்து வைத்திருக்க முடியுமா என்பதே ஆச்சரியமாக இருக்கிறது.
இஸ்மத் சுகாய் ஒரு கதை எழுதுறாங்க. அந்த கதை ரொம்ப ஆபாசமாக இருக்குன்னு சொல்லி நீதிமன்றத்தில் பிரிட்டிஷ் அரசுலேருந்து ஒரு கேஸ் வருது. சம்மன் கொடுக்க வர்றாங்க. அப்போ மண்டோக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, இந்த மாதிரி எனக்கு என் மேலே கேஸ் போட்டிருக்காங்க அப்படின்னு ஒன்று. அப்போ மண்டோ சொல்கிறாரு, என் மேலேயும் ஒரு கேஸ் இருக்குது, வா நீ அங்கே நீதிமன்றத்தில் சந்திக்கலாம், சியர்ஸ் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் வந்து கோர்ட்டில் கேட்குறாங்க, வந்து மண்டோட்ட கேட்குறாங்க, நீங்கள் வந்து ஒரு கதையில் வந்து முளைகள் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கீங்க, அது வந்து ரொம்ப ஆபாசமானது அப்படின்னு. அப்போ அவர் அதுக்கு ஒரு கேள்வி கேட்குறாரு.
இந்த மேடையில் வந்து ரெண்டு பிசாசுகள் இருக்கின்றன. எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்லாமல் கவிதைகளை எழுதி கொண்டே இருக்கக்கூடிய, மனுஷனுக்கு புத்திரனாக இருக்கக்கூடிய ஒரு கவி உலக பிசாசு. நாம் எங்கே எல்லாம் மறைந்து கொண்டிருக்கிறோமோ அந்த மறைவுகளை எல்லாம் ஒரு டார்ச் லைட் போட்டு உலகத்துக்கே காட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய இன்னொரு ஒரு எழுத்துலக பிசாசு எஸ் ராம. சுந்தரவள்ளி என்னை ஒரு பிசாசு என்கிறார். அதற்கு என்ற ஒரு மேடை உங்களுக்கு அளிக்கப்படும், அப்பொழுது நீங்கள் அதை பேசலாம். உங்ககிட்ட இன்னொரு ஒரு விஷயம் கேட்கிறேன். இது நான் இல்லை நான் இல்லைங்கிறார்ல எஸ்ரா, அவர் தான். எப்படின்னா, ஒரு பொண்ணு கஸ்தூரின்னு பேரு, கரெக்டாங்க?
எப்பவுமே அது கதைதான், படைப்பாளனுக்கும் படைப்புக்கும் தொடர்பு இல்லை என்பது தெரியும். அந்த கதையில வந்து அந்த கஸ்தூரிங்கிற குழந்தை வந்து சாந்திங்கிற ஒரு குழந்தைகிட்ட சொல்லி அனுப்புது. இவர்கிட்ட போய், இவர்கிட்ட நந்து கிட்ட போய் சொல்லுது, இந்த கிளாஸ்லயே உன் மூஞ்சி தான் அழகான மூஞ்சி, ஏன்னா அது குண்டா இருக்குன்ன உடனே நான் நான் எப்படிங்க நம்பாம இருக்கிறது?
இன்னைக்கு மாட்டிக்கிட்ட இந்த சிக்கலுக்கு மாட்டவே இல்லை. ஏன் அப்படின்னா அதையெல்லாம் கற்பனை என்றும், பதின் அப்படின்னு ஒரு நாவலை எழுதுனேன், ஒரு சின்ன பையன் வந்த உடனே அதில் நான் தான் என்றும் படிக்கிறார்கள் என்றால் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. என்னன்னா நமக்கு புத்தகங்களை அதை எழுத்தாளர்களோடு ஒட்டி படிக்கத்தான் தெரிந்திருக்கிறது. அங்கெல்லாம் ஏன் என்னை தெரியலைன்னா அவர்களெல்லாம் கதாபாத்திரங்களாக இருக்கிறார்கள். நான் உண்மையில் அப்படி அவர்கள் வாசித்தும் போது உள்ளூர சந்தோஷம் கொண்டேன். அப்படி வாசிக்க வைக்கணும்னு தான் நான் விரும்பினேன். நிஜமாக அது வந்து ஒருவருக்கு வாசிக்கும் போது யாரோ தெரிந்த, குறிப்பாக அது எழுத்தாளனுடைய கதையோ அப்படின்னு நம்புனாங்க இல்லையா? கதை சொல்லுவதனுடைய உச்சமே என்ன அப்படின்னா உங்களை நம்ப வைப்பது தான். என்னுடைய ஒரு நாவலை படித்துட்டு ஒரு அம்மா வந்து எனக்கு கடிதம் எழுதினாங்க, தெக்கோடுங்கிற ஊருக்கு போய் மாதா கோயிலில் பிரார்த்தனை பண்ணணும், எப்படி சார் போகிறது அப்படின்னு.
கிளாசலோலியா அப்படிங்கிற ஒரு சொல் இருக்குங்க. கிளாசலோலியானா என்னன்னா பொருளற்ற ஓசை. பொருளற்ற ஓசை. நீங்க சொல்றது உங்க பிள்ளைகளோ உங்களுடைய வகுப்பில் இருக்கக்கூடிய மாணவர்களோ கேட்கவில்லை என்றால் உங்கள் வார்த்தைகளை அவர்கள் கிளாசிலோலியாவாக நினைக்கிறார்கள் என்று அர்த்தம். நீங்க பேசுவீங்க, சவுண்ட் வரும், ஆனா முன்னால் இருக்கிறவங்களுக்கு புரியாது. நல்லா படி, அப்போதான் எக்ஸாமினேஷன்ல பாஸ் பண்ண முடியும், விளையாடாத, இதெல்லாம் நீங்க சொல்வீங்க. அவனுக்கு எப்படி தோணும்னா அது ஆரபர குருகரா சாரபரா காரபரையோ காரபர காரப அப்படிதான் தோணும் அவங்களுக்கு. இதுக்கு பேர் தான் கிளாசலோலியா.
தமிழ்நாட்டில் கதாபாத்திரங்களுடைய பெயர்களை பிள்ளைக்கு வைப்பார்கள். நிறைய பேர்களை வந்து அந்த கதையை படிச்சுட்டு போயிட்டு நாப்பாவை படித்து விட்டு பூரணி என்று பெயர் வைத்தவர்களை எல்லாம் எனக்கு தெரியும். அரவிந்தனை, பூரணியை, இன்னும் சொல்லப்போனால் பல வேறு முக்கியமான நாவலாசிரியர்களுடைய கதாபாத்திரங்களை தன் பிள்ளைகளுக்கு பேர் வைக்கிறாங்க. அந்த அளவுக்கு கதாபாத்திரங்களை நேசிக்கக்கூடியவர்கள் நம்ம. வாழ்க்கையில் பட்ட அவமானங்களை, பட்ட துயரங்களை விடவே மாட்டேங்கிறான். அவன் முதுகில் ஏற்றப்பட்ட பெரிய சுமையே அவனுடைய கடந்த காலம்தான். இலக்கியம்தான் நண்பர்களே முதன் முதலாக அந்த சுமையை அவனை இறக்கி வைத்து விட்டு, தம்பி அதெல்லாம் வேண்டியதே இல்லை, இதெல்லாம் உனக்கு முடிஞ்சிருச்சு, இன்னொரு தடவை நீ டென்த்து எக்ஸாம் எழுத வேண்டிய அவசியம் கிடையாது, இன்னொரு தடவை நீ ப்ளஸ் டூ மார்க்கை பார்த்துட்டு பாஸ் பண்ணுவியா இல்லையாங்கிற பதட்டம் அடைய வேண்டியதில்லை, இன்னொரு தடவை ஹாஸ்டல்ல இருந்து கஷ்டப்பட வேண்டியதில்லை, முடிஞ்சிருச்சுப்பா அப்படின்னு சொன்னாலும் இவன் பதற்றத்தோடே இருக்கான். திரும்பி போட்டுருவாங்களோ, அழிச்சு எழுதுவாங்களே, அதை மாதிரி திரும்பி பத்து வயசுக்கு அனுப்பிடுவாங்களோங்கிற பயத்திலேயே இருக்கிறான். இந்த
இந்த பயணம் என்பது ஒரு வயதிற்கான பயணம் மட்டுமல்ல, நம் வரலாறை, நம்முடைய வாழ்நாளை நாம் திரும்பி பார்க்கக்கூடிய பயணம். இந்த அனுபவத்தை நமக்கு கொடுத்த எஸ்ரா அவர்களுக்கு நன்றியை செலுத்திக் கொள்கிறேன்.